கொடுப்போம். கொடுக்கிற பொழுது நீங்க என்னை பத்தி என்ன நினைச்சாலும் சரி, நீங்க எனக்கு என்ன சொன்னாலும் சரி, நீங்க என்னை பத்தி என்ன பேசினாலும் சரி, அதை பத்தி எனக்கு எந்த தேவையும் கிடையாது. இன்னமா நுத்இமுக்கும் லிவஜ்ஹில்லாஹ், நாங்க கொடுத்தது அல்லாஹ்வோட முகத்துக்காக. லா நுரீது மின்கும் ஜஸாஅன் வலா ஷுகூரா, உங்களிடத்துல நாங்க எந்த பிரதிபாரத்தையோ நன்றியோ எதிர்பார்க்க இல்லை என்ற வார்த்தை எங்கிருந்து உதயமாகிறது? وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَى حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا. அவர்கள் அல்லாஹ்வின் மீது உள்ள அன்பினால் தான் அடுத்த மக்களுக்கு, ஏழை எளிய மக்கள், அனாதைகள், சிறை கைதிகளுக்கு உணவு கொடுக்கிறார்கள். அவர்கள் ஏன் கொடுத்தார்கள்? இன்னமா நுத்இமுக்கும் லிவஜ்ஹில்லாஹ், அல்லாஹ்வோட முகத்துக்காக. அப்ப எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நன்மை செய்கிறது.